இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு நேர வணக்கம். தற்போது ஏஐயை பயன்படுத்தி ஒரு குழந்தை அடிக்கடி இந்த யூடியூப்பில் வந்து ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கிறது. அதில் ஒரு இடத்தில் பேசும்போது குழந்தை, எனக்கு ஒரே ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க அம்மா, அவங்களுக்கு நிறைய ட்ரெஸ் எடுத்துக்கினாங்க, அதனால தான் எனக்கு கோபமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, அவங்க மட்டும் பத்து எடுத்துக்கினாங்க, அது அப்படி வரக்கூடாது அந்த லைன். எனக்கு மட்டும் ஒரே ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, அவங்க பத்து எடுத்துக்கினாங்கன்னா அது நல்லாயிருக்கும் அந்த ரைமிங். எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, அவங்க பத்து எடுத்துக்கினாங்கன்னா அது அவ்வளோ நல்லா இல்லை. எனக்கு ஒரே ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அவங்க மட்டும் பத்து எடுத்துக்கினாங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் நல்லாயிருக்கும். அந்த குழந்தை சொன்னதே அருமையான வார்த்தை. இருந்தாலும் அந்த ஒரு எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, அவங்க பத்து எடுத்துக்கினாங்க. அதை வந்து அப்படி இருக்கக்கூடாது. எனக்கு ஒரே ட்ரெஸ்ஸு அவங்க மட்டும் பத்தா அப்படின்னா நல்லாயிருக்கும்னு என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். குழந்தைய குறை சொல்கிறேன்ல, இன்னும் நல்லா இருந்திருக்கும் அந்த சென்டென்ஸ். sholavaram george YouTuber, என்னுடைய கருத்து தான் நான் சொன்னேன்.